அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் தோட்டத்துக்கு மாடு மேய்க்க போனேங்க. அங்கே போய் பார்த்தா இந்த மலைக்கு எங்களுக்கு தேவையான அனைத்து மூலிகையும் காட்டில் இலவசமாகவே கிடச்சிருச்சு. இது பாருங்கள் சுண்டக்காய் செடி. இது வந்து சொல்லவே வேண்டியதில்லை. இதில் எவ்வளவு அற்புதமான இயற்கையான மருத்துவ குணம் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இதை பாருங்கள் முசு முசுக்க. இது வந்து தலரசத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். தலரசம் வைக்கிறதுக்கு வந்து சளிக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்னியும் அரைக்கலாம். கோவையில் பாருங்கள், கோவத்துலையும் நிறைய படர்ந்து பச்சை பசேர்னு வந்திருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முசு முசுக்க கோவை இலை அப்படின்னு நமக்கு தேவையான அனைத்து மூலிகையும் கிடச்சிருக்கு. இது பொடிதலைங்க. பொடிதலை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரசத்துக்கு வந்து தலை ரசத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இது அரைக்காமல் தலை ரசமும் வைக்க மாட்டோம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். தலை ரசம் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பச்சை பசேர்னு நம்மளுக்கு இந்த மலைக்கு வந்து இயற்கையாகவே இலவசமாக இவ்வளோ மூலிகை கொடுத்துருக்கு. நம்ம எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. கிராமத்தில் எங்களுக்கு தானாகவே கிடச்சிருது. இது பாருங்கள் ஆமணக்கு இலை, கொட்டை தலைன்னு சொல்லுவோம், கொட்டை இலைன்னு சொல்லுவோம். இதை வந்து நாங்கள் பொங்கல் அப்போ இதில் படைச்சி சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு படைப்போங்க. இந்த கொட்டையில் ஆமணக்கு வந்து காய் காய்ச்சதுன்னா நம்ம வே ஆமணக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய் வந்து ரெடி பண்ணலாம். இது பாருங்க எருக்கையில். இது வந்து மா ஆடு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வயிறு உப்புச்சுன்னா இந்த இலையை ஒடிச்சு தான் மேலே அடிச்சுடுவோம். அப்படியே வயிறு உப்பி இருந்தாலும் சரியாயிருங்க. இது அவ்வளோ சக்தி வாய்ந்த மருத்துவ குணம் உள்ளது இந்த எருக்கை இலை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டம் ஃபுல்லாக அந்த மலைக்கு அவ்வளோ மருத்துவ மூ குணம் வாய்ந்த அனைத்து மூலிகையும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நெரிஞ்சில் பாருங்கள் பூத்துருக்கு. பார்க்குறக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதையெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த நெரிஞ்சில் வந்து இந்த மாதிரி எத்தனை விதமான மூலிகைகள் வந்து நம்மளுக்கு தோட்டத்தில் முளைச்சிருக்குதுன்னு பாருங்கள். முடக்கத்தாங்கீரைங்க. முடக்கத்தாங்கீரை வந்து மூட்டு வலிக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. சட்னி அரைக்கலாம், தோசைக்கு மாவு அரைக்கலாங்க. இந்த மாதிரி வேணுங்கிற மூலிகை எல்லாமே கிடச்சிருக்கு. இது கடலை பாருங்கள், தழுங்கன காய் வந்து முளைச்சதுனால நம்மளுக்கு காட்டில் மறுபடியும் இலவசமாக மறுபடியும் கடலை செடி வந்துருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து விதமான மூலிகையும் நான் காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெரிஞ்சில் பாருங்கள், எவ்வளோ படர்ந்து மஞ்சள் மஞ்சளேர்னு பூக்கள் வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இது கொழிஞ்சிங்க. இது காட்டுக்கு வந்து நாங்கள் உரமாக பயன்படுத்துவோம். இதுக்கு இது காட்டில் போட்டாலே காட்டுக்கு வந்து அனைத்து விதமான இலைச்சத்து கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.